Hey, this is Vinu Grace.
Hello friends, நாம் இன்றைக்கி வழுதனங்காய் புளி குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். இதே மெத்தடில் கத்தரிக்காய், வெண்டைக்காய் எல்லாமே செய்து பார்க்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இந்த வழுதனங்காய் புளி குழம்புக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். வழுதனங்காய், பல்லாரி, தக்காளி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, அப்புறம் ஊற வச்ச புளி. அப்புறம் இந்த புளிக்குழம்புக்கு தேவையான மசாலா பொருட்கள் எதெல்லாம்னா தேங்காய், மஞ்சள் தூள், மல்லித்தூள், வத்தல் தூள், நல்ல மிளகு, வெந்தயம், ஜீரகம், பூண்டு. அப்புறம் கடாயில் கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் கடுகு, ஜீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். தாளித்து முடித்ததும் கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கிற அந்த பூண்டை கொஞ்சம் சேர்க்கணும். சேர்த்து லைட்டாக கிளறி விட்டுட்டு நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் நம்ம ஆட் பண்ண வேண்டியது தான். பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணணும், ஆனால் நான் என்கிட்ட இல்லை, அதனால நான் வத்தல் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் காரமாக இருக்கும்ல, அதுக்காக. அப்புறம் இது கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிடலாம். தக்காளி ஆட் பண்ணதும் நம்ம வழுதனங்காய் கொஞ்சம் நீளமாக தண்ணியில் கட் பண்ணி போட்டிருக்கணும். அப்போ தான் அது அந்த கார்ப்பு தன்மை இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதையும் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா மிதமான தீயில நல்லா கிளறிட்டே இருக்கணும். நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா சுருள வெந்து வரணும் அது. அப்போ தான் எல்லாமே மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா இருக்கும். அது குழம்பு வைக்கும்போது நல்லா கிளறணும். அப்புறம் அரைச்சி வச்சுருக்க மசாலா ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு அந்த மிக்சி ஜாரில் அதையும் அலசி அந்த தண்ணியை நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிட வேண்டியது தான். கொஞ்சம் திக்காக வேணும்னா குறவாக தண்ணி ஆட் பண்ணணும். அப்புறமா கரைச்சி வச்சுருக்கிற புளியை நல்லா பிணைஞ்சி ஃபில்டர் பண்ணி நம்ம அந்த மசாலா கூட ஆட் பண்ணிட வேண்டியது தான். ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணி கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு ஃபஸ்ட்டு சேர்க்கணும். உப்பை தூவி விட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கணும். ஒரு வேளை குறவாக இருந்துச்சுன்னா நம்ம கொதித்த அப்புறம் பார்த்து போடலாம்.
அப்புறமா அப்படியே அது மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு இந்த நேரத்தில் நம்ம இன்னும் டேஸ்ட் பார்த்துக்கணும். அப்போ வந்து உப்பு குறவாக இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு 10 நிமிஷம் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரதர கொதிக்க வைக்கணும். உங்களுக்கு வந்து குழம்பா வேணுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் தொக்கு மாதிரி வேணும்னா கூட ஒரு 5 மினிட்ஸ் வந்து நீங்கள் மூடி போட்டு அப்படி வேக வச்சிட வேண்டியது தான். இது வந்து நல்லா சாதத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஊற்றி சாப்பிடும்போது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காரசாரமான வழுதனங்காய் புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஒன்றுமே போதும். இதுக்கு கூட ஒரு பப்படமாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படி ஃபுல்ஃபில்லாக இருக்கும். டேஸ்டியான குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா வந்து இந்த சேனலை நீங்கள் வந்து பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வினு கிரேஸ்ன்னு சொல்கிற சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.